ஆடிவாரா மாறி ஆடிவாரா மாறி ஆடிவாரா அவ அக்கினி தட்டி தூக்கி ஆடிவாரா தேடி வாரா குணவதி தேடி வாரா அவ தீச்சட்டி கொண்டல்லவோ தேடி வாரா எம்மா மேடி தீர்த்த கரைய விட்டு ஓடி வாரா
விடவே மாட்டேன். ஓடு வருவேன்
ஆடிவாரா மாறி ஆடிவாரா அவ அக்கினி தட்டி தூக்கி ஆடிவாரா ஆடிவாரா மாறி ஆடிவாரா அவ அக்கினி தட்டி தூக்கி ஆடிவாரா தேடி வாரா மாறி தேடி வாரா தீச்சட்டி கொண்டல்லவோ தேடி வாரா என் தெப்ப கூட மாறி அம்மா ஓடி வாரா.
தாயே. ஆடிவாரா மாறி ஆடிவாரா மாறி ஆடிவாரா அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா.
ஓடு குழவைய
தேடி வாரா குணவதி தேடி வாரா தேடி வாரா குணவதியும் தேடி வாரா தீச்சட்டியே கொண்டல்லவோ தேடி வாரா எங்க குணவதி தீச்சட்டிய தூக்கி வாரோ.
காப்பர பொண்ணு போல பட்டு உடுத்தி வார மாலைய போல தீயும் கொளுத்தி
மெதுவா மெதுவா பாப்பர பொண்ணு போல பட்டு கொடுத்தி இவ பாரமாலைய போல தீயும் கொளுத்தி
வேப்ப இலைகளையும் எடுப்புல குத்தி அவ
ஏப்பையிலையோ இடுப்புள்ள குத்தி
விளையாடி வாராளமா வீதிய சுத்தி குணவதி விளையாடி வாராளமா வீதிய சுத்தி
தலையில ஆடிவாரா மாறி ஆடிவாரா அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா தேடி வாரா குணபதி தேடி வாரா தீச்சட்டியே கொண்டல்லவோ தேடி வாரா நடு முதல குல எல்லையுமே ஆடிவாரோ.
ஆத்து நடுவுல ஊத்து இறைச்சி அவ ஆசைகள் மீறி மட்டும் தலை குளிச்சு அத குளிக்கணும்.
ஆத்த நடுவீனில முத்து இழைச்சு அவன் ஆதங்கந்தீரு மட்டும் தலை குளிச்சு ராத்திரி ராத்திரி
ராத்திரி ராத்திரி இன்னைக்கு ராத்திரி குழுவிருந்து கண்ணு முழிச்சு நல்ல செய்தி சொல்ல வரா மனதில் நினைச்சு அழகநாட்டி நல்ல செய்தி சொல்ல வரா மனதில் நினைச்சு
ஆடிவாரா மாறி ஆடிவாரா அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா தேடி வாரா பூமாரி தேடி வாரா தலையில தான் சட்டி வச்சு ஆடிவாரா தேடி சக்தியுள்ள பூமாரி தேடி வாரே.
திருப்போணம் ஒரு குலவைய கைக்கு கருவளவி கங்கண மாட்டி நல்ல கண்ணு உருவத்துக்கு மையும் எரித்தி
கைக்கு கருவலவி கங்கணமாட்டி அவ கண்ணு போருவத்துக்கு ஐபுரோதிட்டி.
நெய்யூத்தி சுடரெறிய நெருப்பையும் மூட்டி நெய்யூத்தி சுடரெறிய
விகரமா ஐயூத்தி சுடரறிய நெருப்பைய மூட்டி.
நேர்த்தியாக ஆடி வாராசனத்தையும் கூட்டி நேர்த்தியாக ஆடி வாராசனத்தையும் கூட்டி ஆத்தா
தாயே ஆடிவாரா ஜகமா ஆடிவாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தீச்சட்டியும் கொண்டல்லவோ தேடி வாரா, ஐயா தீத்த கரைய விட்டு ஓடி வாரு.
சமங்கி பூ முடித்து கொண்டையும் போட்டு அவ சமத்தில கொக்கர கொக்கர சத்தத்தை கேட்டு போற
சமகி பூ முடித்து கொண்டையும் போட்டு அவ சாமத்திலே கொக்கர கொக்கோ சத்தத்தை கேட்டு கம்பீரமா கம்பீரமா
கம்பீரமா கம்பீரமா ஆத்தா கம்பீரமா வராள் இப்போ குலவையும் போட்டு கிழக்கு தல வாச சன்னதி விட்டு அம்மா கிழக்கு தல வாச சன்னதி விட்டு
ஆடிவாரா மாறி ஆடிவாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா, தேடி வாரா சங்கராகி தேடி வாரா, தீச்சட்டியே கொண்டல்லவோ தேடி வாரா, இன்னும் ஒரு மணி நேரம் இந்த பாட்டை பாட போறா.
கொஞ்சம் தலங்க இரு காலில் கொள்ளுங்க உனக்கு கொட்டு மேளம் ராஜசேகர் கொட்டு மேளம் கூட்டுபடி கொட்டு மேளம் வாத்தியமும் மனமும் உள்ளங்க.
தாயே கொஞ்சம் சலங்க இரு காதில் குழுங்க, இங்க கொட்டி கிடக்கு முள்ளு எல்லாம் காலுல குத்து.
மஞ்ச நல்ல
மஞ்ச நல்லு மஞ்ச நல்லு
மஞ்ச நல்ல குங்கும அழகு துளங்க சுத்த சுத்தமா இருக்கணும்.
அப்படியே சீசா
மஞ்ச நல்ல மஞ்ச நானும் மஞ்ச நல்ல ஒண்ணு கூட குத்தல.
மஞ்ச நல்ல
மஞ்ச நல்ல குங்கும அழகும் துளங்க மருளாடி வாராளம்மா பேரு விலங்க மருளாடி வாராளம்மா பேரு விலங்க போடுற
சொன்னாய் தாயே ஆடிவாரா மாறி ஆடிவாரா மாறி ஆடிவாரா, சுத்தமே இல்லாம ஆடிவாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, இங்கேயே தின்னு புட்டு ஆடிவாரா, அந்த முட்டை பப்ஸ் அழகு முட்டை பப்ஸ் தின்னு புட்டு ஆடிவாரா.
போடு குழந்தைய. சிக்கன் ரைஸ் சோழ ஹோட்டல்ல சோழச்சி ஹோட்டல்ல பாத்துல ஆத்தா போற தெருவுக்கு தெரு
தெருவு கோடியில் நின்று பிடி,
நீர அள்ளி அவ கொடுத்துமே வந்து
தெருவுக்கு தெருவு கோடியில் நின்று பிடி, திருநிறமல்லியவ கொடுத்துமே வந்து கரகாட்டம் தாயே
வரும் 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 போரோட வாட்டத்தை கண்டு வாழ்த்தி நல்ல வரங்கொடுக்க வாராளே நின்னு வாழ்த்தி நல்ல வரங்கொடுக்க வாராளே நின்னு ஆத்தா
போதுமா போ. ஆடிவாரா மாறி ஆடிவாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தீச்சட்டியே தூக்கிக்கிட்டு ஆடிவாரா, எங்க முகல குண குணவதியும் ஆடிவாரு.
அம்மா.
நல்ல மழை பெஞ்சு நாடு செழிக்க தாயே நஞ்ச புஞ்ச எல்லாமுமே எங்கு தலைக்க.
நல்ல மழை ஒழிஞ்சு நாடு செழிக்க, ஜேபி தூத்துகிற தீர்த்தங்களும் நல்லா பிடிக்க.
கொள்ளிடமா கொள்ளிடமும் திருச்சி கொள்ளிடமும் காவேரியும் பொங்கி பொழிக்க, குறைவின்றி மக்கள் எல்லாம் சுகமா பிழைக்க, குறைவின்றி மக்கள் எல்லாம் சுகமா பிழைக்க.
வீரமா காவேரி கொல்லி போதும். ஆடிவாரா மாறி ஆடிவாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, தீச்சட்டியே கொண்டுள்ள போது தேடி வாரா, தீர்த்த கரைய விட்டு ஓடி வாரு.
ஆத்தா இவ ஆடி வரும் அழக கண்டு அந்த அண்ணமோடு தாராவுமே மயிலுமே நின்னே.
அழகு அப்படி ஒரு அழகு. ஆத்தாளிவ குணவதி ஆத்தாளிவ ஆட்டி வரும் அழக கண்டு அன்னமோட்டு தாரா விளையாடுதான் நின்று.
பார்த்துமே மகிழ்ச்சியுமா மகிழ்ச்சியும் கொண்டு ஐயா பலர் வேறுமால் போனார் வாழ்கவே என்று, நெய்க்கார பாண்டியம்மா அவர்களுமே வாழ்கவே என்று.
தாயே பாண்டியம்மா ஆடிவாரா மாறி ஆடிவாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, புல்லு மேல படுக்க வச்சு ஆட போறா, அந்த மாசாணி கோவிலிலே ஆடிவாரே.
அம்மா ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி, ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி, ஆத்தாவும் கோவிலோட வாசலை சுத்தி.
விடவே மாட்டோம் தாயே மூணு மணி வரைக்கும். ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி, ஆத்தாவும் கோவிலோட வாசல சுத்தி. ஆடுதம்மா இங்கே ஆடுதம்மா ஆத்தா ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி, ஆத்தாவும் கோவிலோட வாசல சுத்தி.
முறை சொல்லிக்க பட்டு நகை தான் சொல்லிக்க, பம்ப நல்ல முறை சொல்லிக்க பட்டு நகை தான் சொல்லிக்க, பச்சை மண்ணு சட்டியில பக்குவ மாறி வளர்த்து, பச்சை மண்ணு சட்டியில மாறி வளர்த்து,
ஆடுதம்மா இங்கே ஆடுதம்மா அமர்ந்து ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி, ஆத்தாவும் கோவிலோட வாசல சுத்தி. ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டியே, ஆத்தாவும் வாசலிலே கோயில சுத்தியே.
தப்பு முறை சொல்லிக்க தங்க நகை தான் சொல்லிக்க,
எப்ப முறை சொல்லிக்கே தங்க நகைதான் சொல்லிக்கே.
ஆடுதம்மா தங்க மக வாசலில மாம்பழ பட்டு உடுத்தி தங்க நகை வாசலில.
ஆடுதம்மா அழகி ஆடுதம்மா அப்படி ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி, ஆத்தாவும் கோயிலோட வாசல சுத்தி.
சைஸ்மோ சைஸ்மோ ஆஹா.
ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி, தொடல வேட்டைக்கு போகும் பாத கோயில சுத்தியே.
நாகமும் குடபுடிக்க நல்ல பாம்பு படபடிக்க போதும் போதும்.
நாகம் குடைபிடிக்க நல்ல பாம்பு தாளாட்டு.
நாகமும் குடபுடிக்க நல்ல பாம்பு படபடிக்க நல்ல வரம் தருபவளே நாயகியே மாறியம், நல்ல வரம் தருபவளே நாயகியே அழகு நாச்சியம்.
தாயே போதும். ஆடுதம்மா ஆத்தா ஆடுதம்மா, அடுத்து கருப்பசாமி அக்கினி சட்டி ஆத்தாவும் கோயிலோட வாசல சுத்தி ஆடுதம்மா பட்டர்ஃபிளை ஆடுதம்மா நாகம்மா ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி முள்ளு படுக்கையோட வாசல சுத்தி.
ஐயனம் ஐயழகி ஹரிராமே தங்கையவ
அஞ்சனம் ஏழகி அரிராமே நங்கையவர்.
முத்தலங்கையுமே கும்மாடிச்சோம் கொட்டு வர கொட்டு மேல தான் முழங்க கோடீசன கூட்டத்தில கொட்டு மேல தான் முழங்க கோடீசன கூட்டத்தில
ஆடுதம்மா இங்கே ஆடுதம்மா அமர்ந்து ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவும் கோயிலோட வாசல சுத்தி ஆத்தாவும் கோவிலோடு வாசல சுத்தி. ஓம் சக்தி.
ஆடுதம்மா ஆடுதம்மா கினி சட்டி ஸ்டெப்பு என் அழகு நாஞ்சி.
பொண்ணு குத்த போகுது பத்தியா?
இன்னும் இன்னும் புழுதியை கிளப்பு, புழுதியை கிளப்பு. எழுவணி கிராமத்துல கண்ணாயிரமூர்த்தி ஐயனாரு தங்கச்சி அடுப்பவளா வெள்ளி வரம் தருபவளா ஆலமர குருக்காரி வழிமரத்து முத்துக்காரி ஆயிரங்கண் கொண்டவளா அழகு நாச்சி.
ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவும் கோயிலோட வாசல சுத்தி ஆடுதம்மா ஆடுதம்மா அக்கினி சட்டி ஆத்தாவும் கோயிலோடு வாசல சுத்தி. ஓம் சக்தி.
ஸ்ரீ அழகுநாச்சி அம்மனுடைய கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கும்பாபிஷேகமானது கடந்த இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்றது. ஒரு சில காரணங்களால் தள்ளி போய்விட்டது. முன்னோர்களிலிருந்தும் அவர்கள் தகுந்த பண பொருள் வசதி இல்லாததால் அதை தகுந்த முறையில் பண்ண முடியவில்லை. ஆனால் நம் காலத்தில் வந்து மூணு வட்டம் கும்பாபிஷேகம் பண்ணது வந்து நமக்கு அந்த அழகாட்சியுடைய அருள்வாக்கு தான் நம்ம கிராமத்துக்கு நம்ம நினைக்கிறோம். இது மூணாவது கும்பாபிஷேகமாக இருக்கு. இன்னும் அடுத்த கும்பாபிஷேகம் பன்னெண்டு ஆண்டுகள் முடிந்து இன்னும் சீர சிறப்புகளோடு இன்னும் பல பேருடைய வாழ்த்துக்களோடு நடைபெறும் என்பதை இந்த அழகாட்சியுடைய அருளால் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி நடைபெற கும்பாபிஷேகம் நடைபெறும் தம்பி பன்னெண்டு தம்பி இந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் கலந்துக்கணும்னு சொல்லி நான் மாங்குடியில் வந்து கேட்டேன். அப்பா நீங்கள் சொல்ல நான் வராமல் எங்கே போவேன், கண்டிப்பாக வந்துடுங்கிற ஒரே ஒரு வார்த்தைகளை சொல்லி முடிச்சுட்டு நான் யதார்த்தமாக ஒரு புக்கு ஒரு பத்து அப்போ தான் வாங்கிட்டு முதல் நாள் வாங்கிட்டு வந்தால் மறுநாள் வந்து அந்த நம்ம கோவில் கும்பாபிஷேக நோட்டீஸும் ரசீது புக்கு எடுத்துட்டு போனேன். அப்போ இப்போ என்ன செய்யணும்னு கேட்டாப்புல, ஒன்றும் இல்லைப்பா நான் சொல்லி கேட்டு போனதை நான் வந்தேன். என்னோட கிராமத்தில் வந்து எனக்கு அழைப்பு கொடுத்துருந்தாங்க, அதனால வந்து அதோட உடனே பார்த்துட்டு போகலாம்னு வந்து நான் சொல்றேன். உடனே புக்கை வாங்கி, அதாவது நம்ம புக்குக்கு நம்ம கோயிலுக்கு முத முதல்ல அந்த ரசீது எழுதுதான் வரதா இருக்காங்க. ஆயிரத்தி நூற்றி பதினோரு ரூபா எழுதிட்ட அப்படி அந்த காசை கொடுத்தாரு. கொடுத்துட்டு அப்பா கண்டிப்பா நான் வந்து அழகான கும்பாபிஷேகத்துக்கு இரவு இரண்டு நிகழ்ச்சியாக தான் இருக்கும். நான் வந்து எப்படி நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா வெளியில வாங்குவேன், நீங்க கொடுக்குறத கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை அமௌண்ட்டோட சொல்லவே இல்லை. நீங்க கொடுத்தா கொடுப்பீங்கன்னா கொடுங்க, நாங்கள் அஞ்சாறு பேர் வருவோம், எங்களுக்கு பஸ் ஆசை இல்லை, எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் கொடுத்தா போதும் அப்படின்ற ஒரே எண்ணத்தோட இருந்ததுல நம்ம எழுவணி கிராமம் அவருக்கு மிகுந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி சீரும் சிறப்புமோடு நடைபெறக்கூடிய அந்த குழுவினுடைய பாண்டி பாண்டி கலைக்குழுவினுடைய தலைவர் மகன் யோகேஷ் பாண்டி அவர்களுக்கு இந்த சால்வையை கைத்தறிகளை நமது எழுவணி கிராமத்தின் சார்பாக நான்.
அடுத்ததாக செல்வராஜ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்க, மேலகாரர் ராஜசேகர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்க, அவரை தொடர்ந்து உரிமை பாண்டி அவர்களுக்கு, அதைத் தொடர்ந்து எங்களது சாரதி காமேஸ்வரர் எனது அருமை தம்பி காமேஸ்வரன் அவர்களுக்கு, அவரை தொடர்ந்து ஆணாக இருந்தாலும் நான் காடியாகவும் மாறுவேன், இன்னும் சற்று நேரத்தில் கருப்பனாகவும் வருவேன் என்று சொல்லி பெண்களே வியந்து பார்க்கும் அளவுக்கு இந்த வேடம் போட்ட அருமை மருமகள் குணவதி, இப்பதே குணவதி மருமகள் வந்து குணவதி மாப்பிள்ள குணா அவர் வந்து அடுத்த தடவைலாம் அவர் இழந்த முள்ளு கத்தாழ முள்ளுங்க இருந்தா தான் வந்து ஆடுவோம்ட்டார் சொல்லிட்டார். லாடனேந்தல் மாசாணி மாதிரி எங்களுக்கு இந்த சிறப்பான நல்வாய்ப்பை வழங்கி பொன்னாடை போத்தி கௌரவித்த எழுவணி கிராமத்திற்கும் எனது அருமை அப்பா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது அப்பா சொன்னாங்க, வந்த உடனே ஆயிரத்தி நூத்தி பதினோரு ரூபாய் எழுதணும் அப்படின்னு. அன்னைக்கு இருந்தது அவ்வளவுதான். இன்னொன்னு, இன்னும் எவ்வளவு அடுத்த வருஷம் சித்திரை பொங்கலுக்கு நான் ஒரு லட்சம் ரூபாய் கொண்டு வந்து கொடுத்தாலும் கோபுரத்துக்கு ஏறாது. கைதட்டலாம், நல்லா கைதட்டலாம், உண்மையா இல்லையா? ஒரு பதினோரு ரூபா இன்னைக்கு நம்ம பிள்ளை இருந்தா நான் பெத்த பிள்ளை என் மகன் பேரே அம்புட்டு இங்க இருக்காங்க. எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இந்த ராஜகோபுரம், இந்த அம்மாவுடைய கோபுரம், சித்திர கோபுரம் எழுந்தது எழுந்ததுதான். ஆகையினால நீங்களும் நம்மளுடைய கர்ம வினைகளை கழிக்கிறதுக்கு எங்கெங்க கும்பாபிஷேகம் நடக்குதோ நம்மளால இயன்ற காணிக்கையை கொடுத்து இது பண்ணணும். அதே மாதிரி முத முத எனக்கு இந்த சித்திரை செவ்வாக்கு இங்க அழைச்சு வந்தது எனது அருமை பெரிய காமையன் சின்ன காமையன் மாப்பிள்ளைய தான், இளங்கோவூர் ராஜீவ் தான். மாமா ஒரு நாளாவது நீங்க இந்த அம்மா வாசல்ல வந்து பாடியே ஆகணும் அப்படின்னு சொல்லி, அப்ப மைக்கெல்லாம் இல்லை, அப்பாட்ட அப்பா எவ்வளவோ ஆசைப்பட்டு கொண்டு வந்து உள்ள நுழைச்சாங்க. இன்னைக்கு அந்த அழகு நாச்சிக்கு எங்க நம்மளை பிடிச்சு போச்சு. எல்லாருமே வந்து எல்லா இடத்துலயும் இருக்க முடியாது. காசு பணம் கோடி ரூபாய் இருந்தாலும் அவளுடைய அருள் இருந்தா தான் அந்த நேரத்துல நம்மளால இருக்க முடியும். கரெக்டா நாங்க மருமகள் ரேவதி போன் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. கரெக்டா நாங்க வர்றோம், கும்பம் வச்சாங்க. ஒரே ஒரு அஞ்சு ரூபாய் கொண்டு போய் அந்த ஆத்தா கலசத்துல வச்சு தொட்டு கும்பிடுவோம்.
ஆத்தாக்குள்ள கண்ணு திறந்தாங்க. அவ்வளவு இந்த வாய்ப்பு இன்னும் நம்ம குழந்தைகளுக்கு கூட கிடையாது. இன்னைக்கு அந்த கும்பாபிஷேகத்தை கோபுரத்தை நம்ம பார்க்கணும்னா அந்த அழகு நாச்சி வாசல்ல எல்லாரும் நல்லா இருக்கணும். வருஷாபிஷேகத்துக்கும் நாங்க இதே மாதிரி வந்து நீங்க என்ன கொடுக்குறீங்களோ கொடுக்கறத அன்போட வாங்கிட்டு எங்களால ஆயில் இருக்கிற வரைக்கும் ஆத்தாளுக்கு வந்து பாடுவோன்றதை எழுவனியில தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் அடுத்து தென்னாயிரமூர்த்தி இருக்கார், அவரை கூப்பிட போறோம். சிவசண்பக தென்னாயிரமூர்த்தி அவரு பாண்டியா கருப்பேன். இன்னும் ஒரு மணி நேரம் நடக்கும். நல்லா இருந்து எல்லா உறவுகளும் கேட்டு நாளை கும்பாபிஷேகத்துல கலந்து அம்மன் அருளை மூவேலு இருபத்தோரு தலைமுறை அந்த தண்ணி நம்ம உச்சந்தலையில விழுந்துச்சுன்னா இருபத்தோரு தலைமுறையுடைய பாவம் நம்மளை விட்டு நீங்கிரும். நம்ம பிள்ளைகளுக்கு எல்லா தாய்மார்களும் சகோதர சகோதரிகளும் நல்லா கேட்டுக்கங்க. நம்மளுடைய குழந்தைகளுக்கு நம்ம விட்டுட்டு போகக்கூடியது ரெண்டே ரெண்டு. ஒண்ணு படிப்பு, இன்னொன்னு புண்ணியம். ஏன் இதை சொல்றோம்னா ஔவையாரம்மா சொன்னாங்க, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. பிச்சை எடுத்தாவது பிள்ளைய படிக்க வச்சிடணும், ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ அந்த பிள்ளைய வேங்காய் மக மாதிரி பேசிக்கிட்டே இருந்து படிச்சு வச்சிடணும். அக்கா வேங்காய் மக மாதிரி பேசிக்கிட்டே இருந்து பிள்ளைய படிக்க வச்சிடணும். அதே மாதிரி புண்ணியம் நல்லா பாத்துக்கிட்டீங்களா, ஊர்ல எல்லா கோவில்களும் இருக்கும், போய் விழுந்து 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 சாமி கும்பிடுவோம். ஆனா நம்ம வீட்டுல குடிக்க கஞ்சி இருக்காது. பக்கத்து வீட்டுக்காரே அமாவாசை பௌர்ணமி பார்க்க மாட்டாங்க, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பார்க்க மாட்டாங்க. கறி மீன் நிறைய எடுத்து நல்லா இலை நிறைய வச்சுட்டு இருப்பாங்க. அவங்க வீட்டுல பணத்தை பரணியில கட்டி வச்சிருப்பாங்க. இதெல்லாம் அவங்களுடைய முன்னோர் செய்த புண்ணியம், நமது மூதாதையர்கள் செய்த புண்ணியம் தான் இன்னைக்கு அந்த அழகு நாச்சியுடைய கும்பாபிஷேகத்தை பார்க்கிற வாய்ப்பு, கண்கொண்டு பார்க்கிற வாய்ப்பு எங்களுக்கு நம்மளுக்கு எல்லாத்துக்கும் கிடைச்சிருக்குன்னு சொல்றோம். மீண்டும் ஒரு முறை இந்த எழுவணி கிராமத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு சிறப்பு.
அடுத்து யாரும் தயவுசெய்து போயிடாங்க. நம்ம பிறந்தது இந்த மண், வளர்ந்தது இந்த மண், ஓடி ஆடி தவழ்ந்தோடைய அந்த மண். ஆனா நம்முடைய கோவிலுடைய வரலாறு நமக்கு யாருக்கும் முழுமையா தெரியாது. இந்த பையன் எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து எப்படி அந்த ஞானம் வந்துச்சுன்னு தெரியல. இப்ப வந்து அடுத்து உங்களுக்கு செண்பகத்துடைய வரலாறு சொல்லி படிப்பாரு. அமைதியா இருந்து அதை கேட்டு நீங்க போங்க. ரெண்டாவது, எனது ஆரியர் நண்பர் மானாமதுரை சேர்ந்த மாயக்குளம், அந்த நேட்டிவ் வந்து மாயக்குளம், மாயக்குளத்தையும் வந்து இன்சியா வச்சிருக்காரு. மாயக்குளம் மாதவன் சகோதரர். நான் என்ன சொன்னாலும் ஓடி ஓடி வரக்கூடிய யூடியூப் நம்பர். அவருடைய யூடியூப் வந்து ரொம்ப ரொம்ப பிரபலம். நாடகத்துல வந்து எங்கெங்க மறு நாடக நாடேஸ்வரத்துல நாடகம் போடுறாங்களோ அந்த பெரிய ஆட்கள் பூரா அவரை கூட்டு போயிடுவாங்க. அதே போல அவரு ஒரு பாடகரும் கூட. படி படி அவர் ஒரு பாடகர் கூட. அவர் ஒரு பாட்டை கூட நீங்க படிக்க விடலாம். அந்த அளவுக்கு திறமை. அதான் நாடக நடிக்கலானா ஆஹ் இந்ததான் இருக்கார் யூடியூப். அவர் யூடியூப் தான், அவர்தான் அவர்தான் அவர்தான்.
அண்ணா அண்ணன் எந்திரிங்க.
அவர் அதான் சொல்றேன், அவர் தான் சொல்றேன், அவர் தான் சொல்றேன்.
படிங்க படிங்க, எதுனாலும் படிங்க, நீங்க யாரும் படிங்க, என்ன ரைட் ரைட்.
எப்போ எப்போ ரிஸ்க் எடுக்க அப்போ படிக்க சொல்ல படிக்கிறேன்.
இந்தப்பா என்ன படிக்கட்டேன் நான் அம்மா.
எனது அந்த முந்தா நாள் தான் உங்களுக்கு சொன்னேன், இந்த மாதிரி குமார் நீங்க கொஞ்சம் அட்வான்ஸா சொல்லிடுறாங்கன்னாரு. உடனே சொல்லி முடிச்சோன்னா கொஞ்சம் இருங்கன்னு உடனே டைரியை பற்றி பார்த்துட்டு பாருங்க, கொஞ்சம் இருங்கன்னாரு. ஆனா நீங்க சொல்றதுதான் கரெக்டா இருந்தா எனக்கு அந்த ரெண்டு நாள் மட்டும் கேட்பதுக்கு கண்டிப்பா நான் வந்துடுறேன். ஏன்னா ஏற்கனவே நான் செல்வமந்திரிக்கு வந்திருக்கேன், உங்க வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கேன், பண்ணியிருக்கேன், நான் கண்டிப்பா உறுதியா வந்தேன்னு சொல்லி ஓடோடி டூ வீலர்ல வர முடியாம பஸ்ஸை பிடிச்சி வந்து முங்களை வந்து திருப்பூர் வந்து போயிட்டு கேட்டு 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 வந்து இந்த எனது ஆரியர் நண்பர் மாயக்குளம் மாதவன் அவர்களுக்கு எங்களுடைய எழுதி கிராமத்தின் சார்பாக இந்த எங்களுடைய இளைஞர்களுக்கு கொஞ்சம் விளக்கமா எந்த யூடியூப்ல போனா இந்த நிகழ்ச்சியை பார்க்கலாம்ன்றத நீங்க சொல்லுங்க.
எழுவணி கிராம பொதுமக்களுக்கும் பக்தகோடி பெருமக்களுக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை சொல்லி, இந்த நிகழ்ச்சியானது சித்தர் டிவி என்னும் யூடியூப் சேனலில் இன்னும் ஒரு சில தினங்களில் பதிவேற்றம் செய்யப்படும். அனைவரும் சித்தர் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கண்டு மகிழுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.